வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பொது மற்றும் வங்கி விடுமுறைகள் தொடர்பில் வெளியான உத்தியோகபூர்வ நாட்காட்டி. பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சி விற்பனை வெளியான தகவல். யாழ்ப்பாணத்தில் விபத்தில் படுகாயமடைந்த குடும்பஸ்தர் உயிரிழப்பு. தாயாரை சந்திக்க மருத்துவமனைக்கு ஜனாதிபதி அனுர திடீர் விஜயம், பரபரப்பில் ஊழியர்கள். கிராமிய பொருளாதார வளர்ச்சிக்கான பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளது, அமைச்சர் சுனில் ஹெந்துன்னத்தி தெரிவிப்பு. உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை அதிகரிப்பு. இலங்கையின் தென்கிழக்கு வானிலை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. டெங்கு நோயாளர்கள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டு தொடங்க இன்னும் 9 நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் 26 பொது விடுமுறை நாட்களை உள்ளடக்கிய வரவிருக்கும் ஆண்டிற்கான உத்தியோகபூர்வ நாட்காட்டியை அரசாங்க அச்சு திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இவற்றில் அதிக எண்ணிக்கையிலான விடுமுறைகளை கொண்ட மாதமாக ஏப்ரல் தனித்து நிற்பதோடு மொத்தம் 4 விடுமுறைகளை கொண்டுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14 திங்கட்கிழமை வருகிறது. அதற்கு முன்னதாக ஏப்ரல் 13 ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆயத்த நாளாகும். கூடுதலாக மே 12 திங்கட்கிழமை கொண்டாடப்படும் வெசாக் பௌர்ணமி போயா தினம் ஆண்டின் மற்றொரு குறிப்பிடத்தக்க திகதியாகும். விசேட வங்கி விடுமுறையாக சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை தொடர்ந்து ஏப்ரல் 15ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் மக்கள் தட்டுப்பாடின்றி முட்டை மற்றும் கோழி இறைச்சியை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் மாதலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அத்தோடு முட்டையின் விலையும் தொடர்ந்தும் குறைவடையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது சந்தையில் முட்டை விலை 28 ரூபாவாக குறைவடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ஜனவரி மாதம் வரை முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலையில் மாற்றம் இருக்காது என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தவிசாளர் அஜித் குணசேகர தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கார்த்திகை விளக்கீடு தினத்தன்று மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கிய நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த முதியவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். முதியவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுழிபுரம் கிழக்கு சுழிபுரம் பகுதியைச் சேர்ந்த கந்தையா சிவனேசன் என்ற 80 வயது முதியவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் சண்டிலிப்பாயிலிருந்து சுழிபுரம் நோக்கி இரவு வேளை மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை எதிரே வந்த வாகனத்தின் வெளிச்சம் இவரது கண்ணை தாக்கியமையால் மோட்டார் சைக்கிளுடன் பாலத்தினுள் வீழ்ந்துள்ளார். இதன்போது படுகாயமடைந்த அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
ஜனாதிபதி தனது தாயாரை சந்திப்பதற்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். நேற்று முன்தினம் பிற்பகல் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் தனது தாயாரை பார்வையிட்டார். எவருக்கும் தெரிவிக்காமல் ஜனாதிபதி தனது தாயாரை பார்க்க சென்றதாகவும் அவரது திடீர் வருகையை வைத்தியசாலை ஊழியர்கள் அறிந்திருக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஜனாதிபதியின் திடீர் வரவால் மருத்துவமனை ஊழியர்கள் பரபரப்படைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதியின் தாயார் கடந்த ஒரு வார காலமாக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி தனது தாயாரை சந்திக்க ஜனாதிபதி சென்றுள்ளமை பலருக்கும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச ரீதியாக எந்த அங்கீகாரம் கிடைத்தாலும் மக்களின் பிரச்சினைகள் இன்னமும் தீர்க்கப்படவில்லை என நாங்கள் நினைக்கிறோம். ஆகவே 2025ஆம் ஆண்டு பிரதான வேலை திட்டமாக கிராமிய பொருளாதாரங்களை வளர்ச்சிக்கான பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்துன்னெத்தி தெரிவித்தார். வீழ்ச்சியடைந்த பொருளாதார முறைமைக்கு எதிராக புதியதொரு பொருளாதார கொள்கையை அமைப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளதுடன் அதற்காக மக்களின் கருத்துக்களை அறியும் வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பிரதான அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்துன்னத்தி பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்த்து வைக்கும் வகையில் இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநரின் பிரத்யேக செயலாளர் உட்பட கட்சி முக்கியஸ்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது உரையாற்றிய அமைச்சர், மட்டக்களப்பு மாவட்டம் உட்பட நாட்டிலுள்ள அனைத்து மாவட்ட மக்களும் இணைந்து 3/2 பெரும்பான்மை தளத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நாட்டு மக்கள் முக்கியமான ஒரு வரத்தை எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்குவதற்காக எங்களுக்கு அதிகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள். ஜனாதிபதி உட்பட அமைச்சராக தெரிவு செய்யப்பட்ட நாங்களும் மக்கள் வழங்கிய வரப்பிரசாதத்தின் பெறுமதியை தெரிந்திருக்கிறோம். இந்த மக்கள் வரமானது இனவாதத்திற்கு எதிராக வழங்கப்பட்ட மக்கள் வரம். மக்கள் வழங்கிய இந்த ஆணை ஊழலுக்கு எதிராக வழங்கிய ஆணை. உலக நாடுகள் மத்தியில் எமது நாட்டிற்கு ஏற்பட்ட அசௌகரியங்களை தடுப்பதற்காக மக்கள் வழங்கிய இந்த ஆணை. உங்களுக்கு தெரியும், நாங்கள் அனைவரும் கடந்த காலத்தில் பொருளாதார வீழ்ச்சியை எதிர்நோக்கினோம். எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது ஒரு பொருளாதார வீழ்ச்சி அடைந்த நாடு. மக்களுக்கு பொருளாதார ரீதியாக வீழ்ச்சி அடைந்த நாட்டையே எங்களுக்கு கையளித்தார்கள். மட்டக்களப்பு வாழைச்சேனையில் இருக்கின்ற கடதாசி உற்பத்தி சாலை உட்பட இந்த நாட்டில் இருக்கின்ற தொழிற்சாலைகளை குறைந்த விலைக்கு விற்பனை செய்கின்ற ஒரு ஊழல் நிறைந்த ஆட்சியைத்தான் எங்களிடம் கையளித்தார்கள். நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். மக்களின் அயராத உழைப்பும் அயராத தியாகத்தின் காரணமாக தற்போது பொருளாதாரத்தில் நாங்கள் அபிவிருத்தியை நோக்கி செல்லக்கூடிய விதத்தில் இருக்கிறோம். பொருளாதார ரீதியாக வீழ்ச்சி அடைந்து இருக்கிறோம் என கூறிய எதிர்க்கட்சியினரின் கருத்துக்களை மழுங்கடிக்கக்கூடிய வகையில் தற்போது பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைந்து வருகிறோம் என்பதனை தற்போது காணக்கூடியதாக இருக்கிறது. சர்வதேச ரீதியாக எந்த அங்கீகாரம் கிடைத்தாலும் மக்களின் பிரச்சினைகள் இன்னமும் தீர்க்கப்படவில்லை என நாங்கள் நினைக்கிறோம். ஆகவே 2025ஆம் ஆண்டு பிரதான வேலையாக இருக்கின்ற கிராமிய மட்ட கிராமிய பொருளாதாரங்களை வளர்ச்சி செய்வது எமது பிரதான வேலை திட்டமாக காணப்படுகிறது. இந்த அரசாங்கத்தால் கிராமிய மட்டத்தில் சுவையான ஒதுக்கீடுகளை செய்த போதும் கிராமிய மட்டத்தில் இருக்கின்ற மக்களின் பிரச்சினைகள் தீர்வதாக இல்லை. அவர்களுக்கு இந்த ஒதுக்கீடு போய் சேராத காரணமாக காணப்படுகிறது. இதனால் மக்களின் ஏழ்மைத்தனம், வேலையில்லாத பிரச்சினை, மக்களின் வாழ்வாதார நெருக்கடிகள் என்பது அதிகரித்து காணப்படுகின்றன. பொருளாதார வீழ்ச்சி காரணமாக இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த பிரச்சினைகள் இன்னமும் தீர்ந்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே வீழ்ச்சியடைந்த பொருளாதார முறைமைக்கு எதிராக புதியதொரு பொருளாதார கொள்கையை அமைப்பதற்கு உத்தேசித்துள்ளோம். அதில் முக்கிய காரணமாக இருப்பது மக்களின் கருத்துக்கள். இந்த பிரச்சினைகளை தீர்த்து கொள்வதற்கு மக்கள் பிரதிநிதிகளுக்கான அலுவலகங்கள் தேவைப்படுகின்றன. அதனால் தான் இவ்வாறான காரியாலயங்கள் திறக்கப்படுவது மக்களுக்கு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காகத்தான் என மேலும் தெரிவித்துள்ளார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 69.46 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 72.94 அமெரிக்க டாலர்களாக காணப்படுகிறது. அதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.74 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. மேற்கு மத்திய வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வலுவிழந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் மேற்கு மத்திய வங்காள விரிகுடா கடலில் காற்றின் வேகமானது இடைக்கிடையே மணிக்கு 55 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் என்பதனால் குறித்த கடல் பகுதிகளும் கொந்தளிப்புடன் காணப்படும். இந்த கடற்பகுதிகளில் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் இலங்கையின் தென்கிழக்கே உள்ள ஆழ்கடல் பகுதிகள் சில வேளைகளில் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இலங்கையின் தென்கிழக்கில் உள்ள ஆழ்கடல் பகுதிகளில் கடற்றொழிலில் ஈடுபடும் மீனவ சமூகங்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 47,599 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணத்திலேயே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி மேல் மாகாணத்தில் 20,519 பேர் பதிவாகியுள்ளனர். அத்துடன் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 12,030 டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் 23 பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
பொது மற்றும் வங்கி விடுமுறைகள் தொடர்பில் வெளியான உத்தியோகபூர்வ நாட்காட்டி. பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சி விற்பனை வெளியான தகவல். யாழ்ப்பாணத்தில் விபத்தில் படுகாயமடைந்த குடும்பஸ்தர் உயிரிழப்பு. தாயாரை சந்திக்க மருத்துவமனைக்கு ஜனாதிபதி அனுர திடீர் விஜயம், பரபரப்பில் ஊழியர்கள். கிராமிய பொருளாதார வளர்ச்சிக்கான பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளது, அமைச்சர் சுனில் ஹெந்துன்னத்தி தெரிவிப்பு. உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை அதிகரிப்பு. இலங்கையின் தென்கிழக்கு வானிலை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. டெங்கு நோயாளர்கள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.